பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை நீ விரித்தால் சிறகு. உன் பட்டர்ஃப்ளை எங்கே போச்சு? காணுமே.
ஃபஸ்ட்டு போய்க்கிறா.
பட்டர்ஃப்ளை சின்ன குட்டா, ஆ சின்ன குட்டா பட்டர்ஃப்ளை.
முட்டை வேணுமாடா?
ஆ கொஞ்சம் குட்டு, ஒரு சின்ன குட்டு போட்டு இறக்காரு மட்டும் இதன்
எர்ற கருதா.
மேட்டெல்லாம் காஞ்சின்னு காஞ்சின்னு இருக்குடா. எங்கே படுத்து பண்ணி மேட் எங்கே? மேட் போடவா உனக்கு? மேட் அண்ட் மேட் இந்தா மேட் இருந்தா ஏன் உனக்கு? ஆ படுத்து சுப்பு மேட்டு இருந்தா படுத்து படுத்து படுத்துக்கடா குட்டா, படுத்துக்கடா. எவ்வளோ பல்ட்டி அடிச்ச இப்போ என்னமோ இது இப்போ உறங்கின்னு இருக்கிற உறங்க மணி தானே. பண்ணு பண்ணு குட், இதுதான் கரெக்ட். ஆ பாரு, உன்னுடைய இது எங்களுக்கு தான்டா தெரியும். நீ என்ன கேட்குறன்னு எங்களுக்கு தான் தெரியும்டா குட்டா. நீ என்ன எதிர்பார்க்குறன்னு எங்களுக்கு தான் தெரியும். நான் எப்படி கீழே படுக்கிறது? என் பெட்டு எங்கே போச்சு? உன் பெட்டு நனைஞ்சிருக்கு மழையில், அதை காய வச்சிருக்கோம். இது இன்னொரு பெட்டு உண்டு, படுத்துக்கோ தூங்கு. உன்னை மாதிரியே இருக்கிற பெட் இது, வரி வரியா. இதுதான் வேணுமா உனக்கு பெட்டு? குட் பைடா நீ சின்னதா. நீ வந்தாதான்டா எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
புறா.
புறா வரான்டா, அவனை எப்படி வரியா? அவன் போகிற இடத்துக்கு நீ போக முடியாது, மேலே போகிறான் புறா. ம் நீ கம்முன்னு தூங்கு. ஓகே சரி சரி காமிச்சு.
ஆ, இன்னைக்கு எக்ஸசைஸ் போதும். ஆ, சர்க்கஸ் எல்லாம் சர்க்கஸ் போதும். பட்டர்ஃப்ளை பிடிக்கிற சர்க்கஸு. தூங்குடாப்பா, தூங்குடாப்பா, தூங்குடாப்பா. காமெண்ட்ல கொஞ்சம்.